Hi friends, goat படம் ரிலீஸ் ஆகி நேத்தி 100வது நாள். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் ஒரு மாசான ட்வீட் போட்டிருந்தாங்க அன்சீன் ஃபோட்டோஸோட. அதாவது இந்த வருஷத்தை கோட் படத்தோட 100வது நாள் செலிப்ரேஷனோட முடிக்கிறோம். அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த வருஷத்தோட அதிகமாக கலெக்ட் செய்யப்பட்ட படமாக கோட்டை ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றி, means a lot Vijay sir அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் கூடவே சில சூப்பரான பிடிஎஸ் இமேஜஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ப்ரொடியூசர் இந்த வருஷம் எங்களோட படம் தான் அதிகமாக வசூல் செய்யப்பட்ட படம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றதை விட ஒரு படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி என்ன இருக்குன்னு தெரியல. ஸோ லியோவை கம்பேர் பண்ணி எதிர்பார்த்த பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தா கூட ஜென்ரலாக பார்த்தா 420 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். பட் ஒரே ஒரு குறை தான், அந்த அன்கட் வெர்ஷனை ரிலீஸ் பண்றேன்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அதை பத்தி எந்தவித அப்டேட்டும் இல்லை. ஃபேன்ஸும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாநாடு தளபதி 69ன்னு சொல்லிட்டு டைவர்ட் ஆயிட்டோம். ஸோ இப்போதான் அது ஞாபகம் வருது. அண்ட் இவங்களே அன்கட் வெர்ஷன் பிளான் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆஃப்டர் ரிலீஸ் அதை பெருசாக கண்டுக்கல. ஸோ சும்மா ப்ரொமோஷனுக்காக ஃபேன்ஸை டீஸ் பண்ண மாதிரி இருக்கு. So at least deleted scenes மாதிரியாவது விடலாம். எனிவே இந்த வருஷம் கோட் படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சு தளபதி ஃபேன்ஸுக்கும் ஹாப்பி இயரா அமைஞ்சிருக்கு. அண்ட் கோட் படம்லாம் வெற்றியான்னு சில ஹேட்டர்ஸ் கேட்பாங்க. பட் இந்த வெற்றியே யாராலையும் தாண்ட முடியாம 2024ல நம்பர் 1ல இதான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயராச்சும் யாராவது காம்படிஷனுக்கு வாங்கப்பா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.